அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆடி மாதமும் ஆவணி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். சூரியன் பகவான் kadagam ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பயணம் செய்கிறார். ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்து உள்ளது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிரகங்களின் நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் ரிஷப ராசியில் செவ்வாயும் குரு பகவானும், கடக ராசியில் புதனும் சூரியன் பகவானும், சிம்ம ராசியில் சுக்கிரன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், kumbam ராசியில் சனி பகவானும், meenam rasi யில் ராகு பகவானும் அமைந்துள்ளார். இந்த கிரகங்களின் பெயர்ச்சியால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவான் வக்ரமடைந்த நிலையிலும் சுக்கிர பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து உள்ளனர். மற்றும் இந்த மாதத்தின் கிரக மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1/8/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் 16/8/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் 26/8/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே தேதியில் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் 31/8/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஆட்சியாக இருப்பது நல்ல பலன்களை தரும். உங்கள் ராசியை சூரிய பகவான் பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் விலகும். எல்லா வகைகளிலும் நன்மை உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் தொழில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுவது இந்த மாதம் நல்லது.
எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் பண தேவை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஏதாவது வீண் விவகாரங்கள் ஏற்பட்டு நீங்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதற்கு தாமதமாகும். குழந்தைகளுக்காக கூடுதலாக பாடுபட வேண்டி இருக்கும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். ஏற்கனவே செய்த ஒரு காரியத்தின் பலன் இப்பொழுது கிடைக்கும். திடீர் மன வருத்தம் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம். கவனமாக இருங்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானின் சேர்க்கையால் வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. அரசியல் துறையினருக்கு எல்லா நன்மைகளும் இந்த மாதம் உண்டாகும். மன துயரம் நீங்கும். செலவுகள் அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்படும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்க நேரிடும். ஒதுங்கி நின்றாலும் வலிய வந்து சிலர் சண்டை போடலாம். கவனமாக இந்த மாதம் இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது இந்த மாதம் நல்ல பலன்களை தரும். ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில், அதாவது 16/8/2024 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். எதிர்பாராத பல நன்மைகள் இந்த மாதம் கிடைக்கும். காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளும் அனுகூலமாக முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் கைகூடி வரும். வீட்டில் இருந்த பிரச்சனை, உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு முதலியன நீங்கும். உறவினர்கள் வகையில் மனக்கசப்பு வரலாம். அவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களால் ஆதாயம் உண்டாகும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த அலைச்சல், பணி சுமை குறைவதால் உற்சாகமாக இந்த மாதம் காணப்படுவீர்கள். நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கைகள் வைப்பதற்கு உகந்த மாதமாக இந்த மாதம் அமையும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கி கடன் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அவர்களின் சாமர்த்தியத்தால் விற்பனையும் லாபமும் இந்த மாதம் பல மடங்கு உயரும்.
26/8/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே தேதியில் செவ்வாய் பகவானும் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக பெண்களுக்கு கணவர் மற்றும் குடும்பத்தாரின் அன்பு பெறுவார்கள். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புது வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். சித்திரை 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமையப் போகிறது. சூரிய பகவானால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றமும் பதவி உயர்வும் ஏற்படும். குரு பகவானின் பார்வைகள் விரய தன குடும்ப சுகஸ்தானங்களுக்கு உண்டாவதால் சுப செலவுகள் இந்த மாதம் அதிகரிக்கும். விற்க முடியாமல் இருந்த இடம் விற்பனையாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். நிம்மதியான உறக்கமும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பண வரவில் ஏற்பட்ட தடை நீங்கும். தாய் வழி உறவினர்களால் லாபம் அதிகரிக்கும். சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் உடல் நிலையில் ஆரோக்கியம் ஏற்படும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். இந்த காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலிலும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் உங்கள் நட்சத்திரநாதன் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இனி இல்லாமல் போகும். ஏதேனும் ஒரு வகையில் பாதிப்பை சந்தித்து வந்த உங்கள் உடல்நிலையில் மாற்றம் ஏற்படும். நோய் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் முடிவிற்கு வரும். தடை நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். விற்பனையாகாமல் தேங்கியிருந்த பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். நினைத்ததை சாதித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் சாதகமாக இல்லை என்பதால் செயல்களில் நிதானம் தேவை. குரு பகவானின் பார்வைகளால் வருமானம் பல வழிகளிலும் வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். புதிய இடம் வீடு என ஒரு சிலருக்கு சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். உங்கள் முயற்சிக்கு ஏற்றவாறு முன்னேற்றம் காண்பீர்கள். விசாகம் 1, 2, 3ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் முயற்சிக்கேற்ற நல்ல பலன்களை வழங்கிடும் மாதமாக இருக்கும். ராகு பகவான், சூரிய பகவான், குரு பகவானின் பார்வைகள் என இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மையே வழங்கிட இருப்பதால் நீங்கள் நினைப்பது அனைத்தும் நிறைவேறும். அரசு வழி முயற்சிகள் எளிதாக நடக்கும். சட்ட சிக்கல்கள் விலகும். அரசியல்வாதிகள் முயற்சி லாபத்தில் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டு அதன் வழியாக லாபம் காண்பீர்கள். செய்து வரும் தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். புதிய பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். காணாமல் போன பொருள்கள் திரும்ப கிடைக்கும். செலவிற்கேற்ற வருமானம் வரும். விருப்பங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடம் விலகும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபட நன்மை உண்டாகும். துன்பங்கள் தீரும். சுபிட்சம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.